வணக்கம். உங்களுடைய அருள் வழிகாட்டி அப்படிங்கிற சேனல்ல நம்ம இறைவனை வணங்குவது எப்படி அப்படிங்கிறத தான் நம்ம அதிகமாக சொல்லிட்டு போறோம். எப்படி நமக்கு இருக்கிற அருளை உணர்ந்து கொள்வது அப்படிங்கிறத. அதுல இந்த மார்கழி மாசங்கிறது நம்முடைய இறை அருளை அதிகமாக பெற்று நம்மளுடைய இறையை வெளியே கொண்டு வருவதற்கான ஒரு அற்புதமான மாதமாக செயல்படுது. இறையோடு சேர்ந்து இறையும் தேடு அப்படிங்கிற ஒரு தத்துவத்தை இந்த மாதம் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குது. இந்த மாதம் என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த மாதத்தினுடைய சிறப்பு பிரபஞ்ச ஆற்றலை எல்லா பக்கமும் சூழ்ந்திருக்க செய்து, ஒரு சிவபெருமான் இவங்கெல்லாம் இருக்கக்கூடிய சிம்மப்படத்தை பார்த்தீங்கன்னா பனிமூட்டம் இருக்கிற மாதிரி இடத்துக்குள்ளேயே இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படி நாமளுமே இந்த மாதம் முழுக்கவே பனி சூழ்ந்த இடத்துக்குள்ள வாழ்ற மாதிரியே ஒரு சூழ்நிலை வந்து நிகழ்ந்துட்டு இருக்கும். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான ஒரு மாதம் தான் தெய்வீக மாதம் இது. தேவர்கள் எல்லாருமே வீதியில் உலா வருவார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? நாம நடந்து போகும்போது நம்மளே தேவரோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு சிறப்பா இருக்கும். அப்பேற்பட்ட விஷயம். அந்த நேரத்துல உங்களை அருளை பெறுவதற்காக நீங்க என்ன பண்ணணும்னா, காலை வேளையில் அதிகாலை எந்திரிக்கிறது முக்கியம். பிரம்ம முகூர்த்தத்திலேயே மிக சிறந்த பிரம்ம முகூர்த்தங்கிறது மார்கழி மாத பிரம்ம முகூர்த்தம். இந்த பிரம்ம முகூர்த்தத்தை நீங்க மிஸ் பண்ணக்கூடாது. இந்த பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, 3 மணிலிருந்து 6 மணி வரைக்கும் உங்களுக்கு ஒரு இறை சம்பந்தப்பட்ட விஷயத்தின் மீதே சிந்தனை இருக்கணும். அப்படி சிந்தனை இருக்கிறது தான் மிக மிக நல்லது. முடிந்த அளவுக்கு அந்த நேரத்தில் நீங்கள் மௌனமாக இருப்பதும் மிகச்சிறந்த ஒரு வழிபாடு. எவ்வளவுக்கு எவ்வளவு மௌனமாக இருந்து இந்த இறைத்தன்மையை உள்வாங்குகிறீர்களோ அந்த அளவிற்கு இந்த மாதம் உங்களை மேன்மையான அருள் சூழ்நிலைக்கு கூட்டிட்டு போகும். அப்பேற்பட்ட விஷயம்தான் இந்த மாதம். இந்த மாதத்துல நீங்க ஆண்டாளம்மையாரும் மாணிக்க வாசகர் ஐயாவையும் மனதில் நினைச்சுக்கிட்டு நீங்கள் வந்து இறைவனை வணங்குவது என்பது அற்புதமான விஷயம். மாணிக்க வாசகர் சிவபெருமான் மீது காதல் கொண்டு பாட்டு பாடுவார். தன்னை ஒரு காதலியாகவும் சிவனை ஒரு காதலனாக நினைச்சிட்டே அவர் வந்து பாடல் வந்து இயற்றுவார். அப்படி இயற்றி வந்ததுதான் வந்து பாத்தீங்கன்னா திருவெம்பாவை அப்படிங்கிற பாடல். இந்த திருவெம்பாவைன்னு சொல்லிட்டு சிவபெருமானை நோக்கி அவர் 20 பாடலை எழுதி, அதன் பிறகு பௌர்ணமி வந்ததுக்கு அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா ஆருத்ரா தரிசனம் முடிஞ்ச உடனேவும் திருப்பள்ளி எழுச்சி அப்படின்னு சொல்லி 10 பாடலை ஏற்றி அவர் வந்து இது பண்ணுவார். அப்போ இந்த மார்கழி மாசத்துல உங்களுக்கு பெருமாள் கோயிலுக்கு போனீங்கன்னா திருப்பாவை அப்படிங்கிற விஷயத்தை வச்சு ஆண்டாளை நினைத்து அவங்க வந்து வழிபாடு பண்ணுவாங்க. சிவபெருமான் கோயில் போனீங்கன்னா திருவெம்பாவை அப்படிங்கிறத சொல்லி அதுக்கப்புறம் திருப்பள்ளி எழுச்சி அப்படிங்கிற விஷயத்த வைத்து வழிபாடு வந்து செய்வாங்க. ஸோ இதையெல்லாம் நீங்களும் பயன்படுத்திக்கிறதுக்காக என்ன பண்ணுங்க, உங்கள் வீட்டுல வெளியே கோலம் போட்டு விளக்கேற்றி வச்சு தீபதீபம் காமிச்சு தியானம் செய்யணும், தியானம் செஞ்சு எல்லாம் பண்ணுங்க. முடிந்தால் அருகில் உள்ள கோயிலுக்கு போய் அங்க இருக்கக்கூடிய விஷயத்தை அனுபவித்து பெற்றுட்டு வாங்க. இதன் மூலமாக நீங்கள் அடையக்கூடிய நன்மைங்கிறது மிக அற்புதமானது. இந்த காலத்துல அரச மரத்திலிருந்து வரக்கூடிய சக்தி நிலைப்பாடுங்கிறது ஒருவருக்கு வறுமை இருந்தால் வறுமையை போக்கும். அதுபோக ஒருத்தருக்கு உடம்புல வீரியம் கம்மியாக இருந்தால் வீரியத்தை அதிகப்படுத்தும். பெண்களுக்கு கர்ப்பப்பையில பிரச்சனை இருந்தால் கர்ப்பப்பை பிரச்சனையை தீர்க்கிறதுக்கான வேலையை செய்யும். திருமணத்திற்கான தோஷமான சக்திகள் வந்து ஒருத்தருக்கு சூழ்ந்திருந்தது அப்படின்னா அந்த சூழ்ச்சியை வந்து ஒழிப்பதற்கான சக்தி வந்து இந்த அரச மரத்திலிருந்து வரக்கூடிய காற்றின் மூலமாக வரும். அதனாலதான் இந்த காலத்துல கோயிலுக்கு போய் விநாயகருக்கு அரச மரத்து விநாயகர் தண்ணீர் ஊற்றி அரச மரத்தை சுத்தி வணங்கி வர சொல்லுவாங்க. அப்படி சுத்தி வணங்கி வரும்போது உங்களுக்கு பயங்கரமான அற்புதமான விஷயம் நடக்க தொடங்கும். நீங்களும் போய் அரச மரம் சுற்றுற மாதிரி இருந்ததுன்னா 3 சுத்து, 7 சுத்து, 11 சுத்து, 27 சுத்து, 54 சுத்து, 108 சுத்து. இதுல உங்களுக்கு எந்த அளவுக்கு சுத்த முடியுமோ அந்த அளவுக்கு சுத்துங்க. அப்படி சுத்துறதன் மூலமாக நீங்கள் அந்த அரச மரத்திலிருந்து வரக்கூடிய அந்த அற்புதமான உயிர் காற்றின் மூலமாக உங்களை புதுப்பிப்பதற்கு உபயோகப்படும். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான சூழ்நிலை இந்த மாதத்தில் கிடைப்பதற்கு இருக்குது. இது பிரம்ம முகூர்த்தத்திலும் மிகப்பெரிய பிரம்ம முகூர்த்தம். தேவர்கள் தான் பிரம்ம முகூர்த்தமாக கொண்டாடக்கூடிய மாதங்கிறது இந்த மார்கழி மாதம். அதனால நீங்களும் தேவாதி தேவர்களோடு சேர்ந்து இறையை பெற்று இன்புற்று வாழ்வதற்கு நான் உங்களுக்கு ஒரு வழிகாட்டி நம்புறேன். இந்த அருள் வழிகாட்டி சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்க, இதை பகிர்ந்துக்குங்க. நம்ம தொடர்ந்து இந்த மாதம் முழுக்க ஒரு நல்ல கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து நீங்களும் நலமாக வாழ்ந்து நம்முடைய அருள் வழிகாட்டியும் நலமாக வாழட்டும் என்று இறைவனை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம.